வணக்கம். இரட்டைப்புலி புதூர் மக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தும்பல்பட்டி முதல்நிலை ஊராட்சி பனமரத்துப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஜல்லூத்துப்பட்டி போகிற வழி வழி பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தார் சாலையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் தும்பல்பட்டி ஊராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றி, அந்த தீர்மானம் தான் இது. அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி அப்போது இந்த தார் சாலை போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முயற்சி ஏற்ப எடுக்கப்பட்டது. ஆனால் இன்ன இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாச்சுங்க, பன்னெண்டு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரலும் இந்த த இந்த ரோட்டை வந்து போட முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர்லாம் கிடையாது, வெறும் எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு மீட்டர் தான். ஒரு கிலோமீட்டர் கூட கிடையாது, எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு மீட்டர் தாங்க. ஆனாலும் இந்த இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தும்பல்பட்டி ஊராட்சியோ அல்லது வந்து பனமரத்துப்பட்டி பேரூராட்சியிலேயோ பிடிஓ ஆஃபீஸ்லேயோ கேட்டும் வந்து இதற்கான எந்த முயற்சியும் எடுக்கலை. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து வெறும் ஜல்லிக்கல்லை மட்டும் போட்டிருக்கிறாங்க. நாற்பத்தி நாலு லட்சத்துக்கு இவங்க வந்து சொல்கிறாங்க, நாற்பத்தி நாலு லட்சம் இதுக்கு எஸ்டிமேட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜல்லிக்கல்லை மட்டும் கொட்டிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் இந்த பன்னெண்டு வருஷத்தில் மேற்கொண்டு எந்த வகையான வேலையும் செய்யவே இல்லை. என்ன இந்த ப ரோட்டில் பிரச்சனை அப்படின்னு சொன்னால், மழை வந்து மண்ணெல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு, வெறும் ஜல்லிக்கல் தான் இருக்குது. இது மேடு பள்ளமாக இருக்கக்கூடிய ரோடு. அப்படிங்கிறப்ப ஒரு வண்டி வாகனத்தில் இதில் ஓட்ட முடியல, எதுவும் செய்ய முடியல, எது மூட்டை முடிச்சு நம்ம எடுத்துகிட்டு வர முடியல. ஏன்னா இது விவசாய பகுதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேவையான இதுக்கு விவசாயத்துக்கு தேவையான எல்லா பொருளையும் நம்ம எடுத்துகிட்டு வரணும், கொண்டு போகணும். அப்படிங்கிறப்ப எந்த வகையான வேலையும் செய்ய முடியல. ஒரு வண்டி இப்போ டூ வீலர் ஓட்ட முடியல, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வேனோ அல்லது மற்ற எந்த வண்டியோ இதுக்கு இங்கே வர முடியறதில்ல. இதுதான் பிரச்சனையாக இருக்குதுங்க. ஆக இது சம்பந்தமாக நாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நூற்றுக்கணக்கான மனுக்களை வந்து நாம் முதலமைச்சருக்கு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டருக்கு, பிடிஓவுக்கு இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இது நாள் வரையிலும் தா செஞ்சு தரேன், தா செஞ்சு தரேன், தா செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி தான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்களோ சொல்கிறாங்களோ ஒழிய, ஆனால் செய்யறதுக்கான எந்த ஒரு வகையிலையும் இவங்க வந்து நடவடிக்கை எடுக்கலைங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முதலமைச்சருக்கு வந்து தமிழக முதலமைச்சருக்கு அனுப்புன மனு. அதற்கு அடுத்தது பிடிஓவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பிடிஓவுக்கு வந்து பனமரத்துப்பட்டி பிடிஓவில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அதுக்கும் எந்த மனுவும் எந்த ஒரு இதுவும் சொல்லலைங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபது தமிழக அதே தமிழக முதல்வர் தனிப்பிரிவுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த மனு நாம நாங்கள் கொடுத்தோம். அதுக்கு எந்த ஒரு இப்போ நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு அடுத்தது இருபத்தி ஒன்று, இப்படி தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா மனுக்கள் மேலே மனுக்கள் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனாலும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பேரூராட்சியை கண்டித்து பிடிஓ அலுவலகத்தை கண்டித்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதே போல இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாவட்ட ஆட்சியருக்கு, அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வட்டாட்சி அலுவலர் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஊர் பொதுமக்கள் எல்லாம் திரட்டி அவங்களுடைய கையொப்பம் வாங்கி கொடுத்ததுங்க. அதுக்கு அடுத்தது இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணாவது மாசத்துல தும்பல்பட்டி ஊராட்சியில மாவட்ட ஆட்சியரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகாம் போட்டிருந்தாங்க, மக்கள் குறைதீர்ப்பு முகாம்னு சொல்லி. அதுல வந்து நாங்கள் வந்து மனு கொடுத்தோம். அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, நாங்கள் வந்து முன்னுரிமை பட்டியல் ஏழுல வச்சு நாங்கள் வந்து பதினஞ்சாவது நிதிக்குழு மானியத்துல வந்து நாங்கள் பணம் எடுத்து இது இந்த ரோட்டை வந்து நாங்கள் புதுப்பிச்சு தரோம், நாங்கள் போட்டு தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஆக தொடர்ந்து இவங்க வந்து எங்களை ஏமாத்துற வேலையிலேயே தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் தேர்தல் வரப்ப என்ன சொல்றாங்க, நாங்கள் அதை வந்தா போட்டு தரோம், நாங்கள் வந்தா செஞ்சு தரோம், இதே மாதிரியான வேலைகள் தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து இவங்க வந்து அந்த வேலையை வந்து அதுக்காக அதுக்கான நடவடிக்கை எதுவுமே செய்யறதில்லை அப்படிங்கிறத யதார்த்தம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அப்போதைய வீரபாண்டியினுடைய தொகுதி எம்எல்ஏ எஸ் கே செல்வம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பூமி பூஜை அப்படியே போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோட்டுக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து செஞ்சிருக்காருங்க. இவர் அன்னைக்கு வந்து என்ன சொன்னாரு, அதிமுக ஆட்சியில வந்து நாங்க பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அதிமுக ஆட்சி பத்து வருஷம் இருந்தது, எதுவுமே செய்யல. அதுக்கு அடுத்தது தற்போது வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி வந்திருக்குது. இந்த தும்பல்பட்டி ஊராட்சி தும்பல்பட்டி ஊராட்சி வந்து பாத்தீங்கன்னா திமுகவினுடைய வசந்தான் இருக்குது. அவங்க இப்ப திமுகவினுடைய தமிழ்ச்செல்வி மணிகண்டன் அப்படிங்கிறவங்க தான் தொடர்ந்து தலைவராக இருக்கிறாங்க, ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து இந்த இந்த சாலைக்காக இந்த ரோட்டுக்காக எந்த வேலையும் செய்யல. இவங்க தீர்மானம் நிறைவேற்றி போட்டதோட சரி, இதுல ஜல்லி கொண்டு வந்து கொட்டினதோட சரி, இதுவரையில எந்த வேலையும் செய்யலைங்க. இதுல குறிப்பா என்ன அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் வந்து கரடுமுரடா கிடந்தது. இங்க இருக்கக்கூடிய இந்த பத்து காட்டுக்காரங்களும் பத்து தோட்டத்துக்காரங்களும் மூணு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி நாங்க இந்த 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 பகுதியை இந்த இதை வந்து சமப்படுத்தி கொடுத்தோம். அப்பதான் வந்து நாங்க பெரு ஊராட்சியில் வந்து நாங்க ரோடு போட்டு தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என்ன கொடுமை கூத்துன்னு சொன்னா, நாங்க செலவு பண்ணணும், ஆனா அந்த செலவு வந்து ஊராட்சியில வந்து பாத்தீங்கன்னா செலவு பண்ணதா இது நாங்க செலவு பண்ணதுக்கான அத்தாட்சி பாருங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜேசிபில இருந்து எல்லா வண்டியும் வந்து விட்டு நாங்க வந்து செலவு பண்ணியிருக்கிறோம். மூணு லட்ச ரூபா வந்து பத்து காட்டுக்காரங்களும் பத்து தோட்டத்துக்காரங்களும் போட்டு நாங்கள் செலவு பண்ணோம். ஆனா இதை வந்து பாத்தீங்கன்னா ஊராட்சியில வந்து செலவு பண்ணதாக கணக்கு காட்டி பணத்தை எடுத்துட்டாங்க. அடுத்தது என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இவங்க ஒவ்வொரு காட்டுக்காரங்கிட்டையும் இந்த பகுதியில போட முடியாது, அந்த பகுதியில போட முடியாது, காசு கொடுத்தாதான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான இதையும் வந்து அவங்க வந்து அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்காரங்க வந்து அந்தந்த காட்டுக்காரங்க கிட்ட வந்து ரகசியமா காசு வாங்கிக்கிட்டாங்க. இது எங்களுக்கு தெரியாது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அதிகாரிகளுக்கு அந்த காலகட்டத்தில் வந்து சர்வே செய்யறதுக்கெல்லாம் வந்து நாங்கள் லஞ்சம் கொடுத்துருக்குறோம். அதுதான் பெரிய கொடுமையே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது பஞ்சாயத்து ரோடு. ஆனால் இதை அளக்கிறது கூட இங்கே பாருங்க, சர்வேயருக்கு லஞ்சம் கொடுத்ததுன்னு சொல்லி க- குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்துருக்குது. ஆக எல்லாத்துக்குமே பணம் கொடுத்து பணம் கொடுத்து பணம் கொடுத்து டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ப ப- ஏகப்பட்ட பணம் வந்து ஏ- பொதுமக்களுடைய பணம் இருக்குது. ஆனாலும் வந்து இந்த அரசு, இந்த அ- அரசாங்கமும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. தொடர்ந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிக்கிறது, இந்த வேலையை தான் தொடர்ந்து செய்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க வந்து இருளர் பழங்குடிகள், அதே போல மலையாளிகள்னு சொல்லக்கூடிய பழங்குடியின மக்கள் இருக்கிறாங்க. அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி மக்கள் இருக்கிறாங்க. ஆக இவங்க இப்போ இந்த மக்கள் தான் இருக்கிறாங்க. ஒரு பத்து தோட்டத்துக்காரங்க தான் இருக்கிறாங்க. ஸோ இவ இந்த இது வந்து க- இப்ப இது பெரிய அளவில் வந்து இவங்களை பாதிக்காது அப்படிங்கிறதுனால, அதாவது குறிப்பாக ஆட்சியாளர்களை இவங்களுடைய எதிர்ப்பு, இந்த மக்களுடைய எதிர்ப்பு பாதிக்காது அப்படிங்கிற எண்ணத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து தொடர்ந்து புறக்கணிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ரோடு போட்டாங்க அப்படின்னு சொன்னா உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து தண்ணி பைப்பு போட முடியும். வீட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பைப்பு வரும். ஏன்னா இந்த கா இந்த இந்த காலகட்டத்திலலாம் காய்ச்சலாக இருக்குது. எந்த வந்து இப்போ தண்ணியே இல்லை, கிணத்துல குடிக்கிறதுக்கே தண்ணி கிடையாதுங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ரோடு போட்டிருந்தா எங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து தண்ணி வரும். அதுவும் கிடையாது. தெரு விளக்குகள் கிடையாது. எந்த ஒரு வசதியுமே கிடையாது. ஆக இவங்க ஒவ்வொரு தடவையும் எலெக்ஷன் வரப்ப நாங்கள் வந்தால் சரி பண்ணிடுவோம், நாங்கள் வந்தால் போட்டு தரோம், நாங்கள் வந்தால் செஞ்சு தரோம்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் ஏமாத்துறாங்க. இந்த தடவை நாங்கள் இந்த மக்கள், நாங்கள் இப்போ இந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நாங்கள் வந்து முடிவு பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலை நாங்கள் வந்து புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது எங்களுடைய குறிக்கோளாக இருக்குதுங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் இவங்க சொல்றதுல எந்த ஒரு உண்மையும் இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இவங்க இந்த ரோட்டை வச்சு பொறுக்கி திங்கிறதும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா இதை கா- காலம் கடத்துறது அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய இரட்டைபுளி புதூர் அப்படிங்கிற ஊர்ல அந்த ப பகுதியில் இருக்க அந்த ஊருக்கு சுடுகாடு கிடையாது. அந்த சுடுகாட்டுல எந்த ஒரு வசதியும் கிடையாது. குடிநீர் இல்லை, அதே போல வந்து சாலை கிடையாது அதுக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப- அதுக்கான கழிவறை கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க. அதுக்காகவும் வந்து நாங்கள் வந்து இந்த பகுதி மக்கள் வந்து நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். அதுக்கும் அவங்க எதுவுமே செய்யல. ஆக தொடர்ச்சியாக வந்து இவங்க இந்த பகுதியை வந்து புறக்கணிக்கிறது அப்படிங்கிறதா இவங்களுடைய வேலையா இருக்குது. எனவே இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இந்த பகுதியினுடைய மக்கள் நாங்கள் புறக்கணிக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக இவங்க ஓட்டு கேட்டு வருவாங்க. அப்போ நாங்கள் அவங்க கிட்ட நாங்கள் என்ன பேசணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். எப்படி பேசணும் அப்படிங்கிற முறையும் எங்களுக்கு தெரியும். அந்த வகையில் அவங்களுக்கு தக்க பாடம் க- கற்பிச்சு தருவோம் அப்படின்னு சொல்லி இதன் மூலம் க- தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.